ஓடிஐ வேர்ல்டு கப்ல எங்களை தோக்கடிச்சதுக்கு இப்ப பழிக்கு பழி வாங்கி உங்களை வந்து வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து நம்ம இந்தியா கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை ரொம்ப அழகா வின் பண்ணிட்டோங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி அஞ்சு ரன் வந்து எடுத்தாங்கங்க. என்னதான் இந்த ஒரு ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோரா இருந்தாலும் ஆஸ்திரேலியா கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும்ப்பா. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட பவுலிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, அர்ஷ்தீப் சிங் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா டேவிட் வார்னரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரிப்பா ஃபர்ஸ்ட் விக்கெட் வேகமா எடுத்தாச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஹெட் இருந்துட்டு வார்னர் போனா என்னப்பா, இந்தியா கூட விளையாடும் போது நான் வழக்கம் போல ஃபார்முக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு மனுஷன் அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட மிச்சல் மார்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாருங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. என்னய்யா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்தாரு. நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா மிச்சல் மார்ஸ் வந்து தூக்கிட்டாரு. உண்மையிலே மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை குல்தீப் யாதவ் எடுத்தாரு அப்படின்னு சொல்றதை விட அக்சர் பட்டேல் வேற லெவல் கேட்ச் பிடிச்சாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அது சிக்ஸ் போற பாலு எகிரி குதிச்சு சூப்பரா கேட்ச் பிடிச்சு மிச்சல் மார்ஸை வந்து அவுட் பண்ணாங்க. சரி மிச்சல் மார்ஸ் அவுட் பண்ணிட்டோம், அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா அடுத்து மேக்ஸ்வெல் வந்து பயங்காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. அவரும் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. பத்தாவதுக்கு ஹெட்டும் சூப்பரா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பதான் குல்தீப் யாதவ் இருந்துட்டு மேக்ஸ்வெலோட சோழியை நான் தான் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி மேக்ஸ்வெல்லை ரொம்ப அழகா வந்து போல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்டோனிஸ் வந்தாரு. ஸ்டோனிஸோட விக்கெட்டை கூட அக்சர் பட்டேல் வேகமா வந்து எடுத்தாரு. என்னதான் ஒரு பக்கம் ஆஸ்திரேலியாவோட விக்கெட் போயிட்டு இருந்தாலும் ஹெட்டு மட்டும் இருந்துகிட்டு நான் அவ்வளோ ஈஸியாக அவுட் ஆக மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாருங்க. அவர் விளையாடுறத பார்க்கும்போது வேற நமக்கு ஓடிஐ வேர்ல்டு கப் ஞாபகம் அப்பப்போ வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஜெயிச்சு கொடுத்த மாதிரி இந்த தடவை இந்தியா வந்து வீழ்த்திடுவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா பவுலிங் போட வந்தாரு. நான் இருக்கேன் ஹெட்டோட விக்கெட் எடுக்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி மனுஷன் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹெட்டோட விக்கெட் வந்து எடுத்தாரு. ரோஹித் சர்மாவும் அழகான கேட்சை வந்து பிடிச்சனால ஹெட்டை வந்து எப்படியோ அவுட் பண்ணிட்டோங்க. ஹெட் அவுட் ஆனவுடனே அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சுங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல, எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து இருபது ஓவர் முடிவுல இன்னைக்கு ஆஸ்திரேலியானால நூத்தி எண்பத்தோரு ரன்னு மட்டும் தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா நம்ம இருபத்தி நாலு ரன்னு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்சை இவ்வளோ தூரம் நம்ம வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா பேட்டிங்ல கரெக்டா நம்ம கணிச்சு விளையாண்டதுதாங்க. ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா நூத்தி எண்பது ரன்னுக்கு மேல எடுத்தா போதும், ஓரளவுக்கு இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா பாருங்க, இப்போ ஆஸ்திரேலியா வந்து நூத்தி எண்பது ரன் வரைக்கும் எடுத்தாங்க. நம்ம வந்து பேட்டிங்ல கொஞ்சம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியா விளையாண்டு இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தனால தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இன்னும் கொஞ்சம் ரன்னு கம்மியாக எடுத்திருந்தோம் அப்படின்னா மேட்ச் வந்து பயங்கர டஃப்பாக வந்து போயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஃபீல்டிங்ல இன்னைக்கு அஸ் அக்சர் பட்டேல் அசத்துனது தாங்க. மனுஷன் வந்து மிச்சல் மார்ஸோட கேட்சை பிடிச்சதுதான் இன்னைக்கு மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக வந்து மாறிடுச்சு. இன்னைக்கு கேட்சை மட்டும் அவர் விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஹெட்டும் மிச்சல் மார்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு இன்னைக்கு வந்து இந்தியாவை நொறுக்கி தள்ளிப்பாங்க. எப்படியோ அந்த கேட்சை பிடிச்சதான் அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து எப்படியோ இன்னைக்கு ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.